வணக்கம், என் பெயர் DB. வாழ்க்கை பயணமிது என்ற தலைப்பில் ஒரு சிறு கவிதை. வாழ்க்கை பயணமிது மெல்ல சாகுதடா, வாழ்க்கை பயணமிது மெல்ல சாகுதடா. காக்க கடவுள் எங்கே அவன் இல்லை ஓடடா. நொடியின் வயதினிலே உன் முடியும் நரைத்ததடா. முடியும் வாழ்க்கை இது நொடிந்திடாது ஓடும். கொடிய காலன் அங்கே உன்னை பார்ப்பதும் வேஷமடா. கடின காலம் தானே கடந்திடு மறந்திடாதே. சட்டத்திட்டம் ஏதுமில்லை மீண்டு ஓர் முடிவெடு. கட்டம் எவனும் போட்டால் அவனை கடத்திடு வேற்றுலகம். திட்டம் தீட்டி நாளும் நீ வாழ்க்கை பழகிவிடு. வாழ்க்கை பயணமிது அட மெல்ல சாகுதடா. தாக்குதல் தொடங்கிவிடு உன் தன் சாதனை நிரம்பிவிடு. ஏக்கங்கள் இனி ஏனடா பல மார்க்கங்கள் உன் எதிரிலே. செய்வது நன்றாகட்டும் பிறர் பழித்திட வேண்டாமடா. மனமே அதில் கோயிலை கட்டிவிடு மணியொன்றும் அடித்துவிடு. அன்பிற்கு சான்றாகவே உலகில் பல பேர் உன்னை போன்றாகவே. வாழ்க்கை பயணமிது ஏன் மெல்ல சாகுதடா. கரையெங்கே பார்த்துவிடு கடலிலே ஓய்ந்திட எண்ணாதடா. சிறகுனக்கு இல்லை என்றால் கைகளை துடுப்பாக்கு மனம் தைரியம் நீ கொள்ளடா. நன்றி.